நான் சகோதர சகோதரிகளே, அதிகமாக உங்களுடைய நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பலை. தமிழகத்தில் இன்னைக்கு நடக்கக்கூடிய ஆட்சிக்கு ஒரு சரியான பெயர் வைக்க வேண்டும் என்றால் எங்க போறோனே தெரியாத ஒரு ஆட்சி. நீங்க பாருங்கம்மா, இந்தியால எல்லா நகரத்துக்குள்ள ஒரு பேருந்து நிலையம் இருக்கும், வேற ஊர் போறதுக்கு ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். ஆனா சென்னையில மட்டும்தான் வேற ஊரு போனா தான் பஸ் ஸ்டாண்டே இருக்கு. இந்த அநியாயத்தை எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா? எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா அந்த அநியாயத்தை? வேற எங்க பஸ் ஸ்டாண்டு கட்டுறதே வேற ஊருக்கு போறதுக்கு. சென்னையில வேற ஊருக்கு போனா தான் பஸ் ஸ்டாண்ட். மலை, மலைன்னு சொன்னாவே, மேலிருந்து பெய்யக்கூடிய மழை என்று சொன்னாலே கொஞ்சம் நமக்கு இந்த ஆட்சியாளர்கள் மீது ஒரு பயம். அண்ணே ஐம்பது வருஷமா பார்க்கிறேன், அப்பா வேட்டியை மடிச்சு கட்டினாரு, மாறும்னு பார்த்தேன் மாறல. உள்ள வேட்டியை மடிச்சு கட்டினாரு, மாறுன்னு பார்த்தேன் மாறல. இன்னைக்கு பேரை வேட்டியை மடிச்சு கட்டினா திட்டுவாங்கன்னு பேண்ட்டை போட்டு வந்துட்டாரு, இன்னைக்கு அப்படியே தான் இருக்கு. சென்னையை பொறுத்தவரை மழை வந்தால் பிரச்சனை என்பது ஆண்டாண்டு காலமா இருக்கு. ஆயிரம் ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கியும் ஸ்மார்ட் சிட்டி என்று சென்னைக்கு மத்திய அரசு பணத்தை கொட்டியும் சென்னையில நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக மோடி அவர்கள் சிறப்பான கவனத்தை செலுத்தியும் மழை வந்தால் வெள்ளத்திலே தத்தளித்துக் கொண்டிருக்கின்றோம். எந்த ஐடியாவும் இல்லைங்கம்மா உங்களுக்கு, எந்த ஐடியாவும் இல்லை. சென்னையினுடைய தண்ணீர் பிரச்சனை எப்படி தீர்ப்பது, வடிகால் பிரச்சனை எப்படி மாற்றி அமைப்பது, எப்படி சென்னை மக்கள் ஒரு பெரும் மழை வந்தால் அதிலிருந்து அடுத்த முறை தப்பிக்க வைப்பது, எந்த ஐடியாவும் இல்லாம சென்னையில் ஆட்சியில் இருக்கிறார். இந்த ஒரு காரணத்திற்காக இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பெரும் மாநகரமும் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம். டெல்லியில ஏழுக்கு ஏழு எம்பி BJP, பெங்களூர்ல அம்மா மூணுக்கு மூணு எம்பி BJP. ஆனா சென்னையில மட்டும்தான் மூணுக்கு மூணு எம்பியும் குடும்ப கோட்டா, குடும்ப கோட்டாவில் இருக்கிறான். தென் சென்னை எம்பி பாருங்க, தமிழச்சி தங்கப்பாண்டியன், நம்ம நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவருடைய சகோதரி. தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவருடைய அப்பா தங்கப்பாண்டியன் முன்னாள் எம்எல்ஏ. தமிழச்சி தங்கப்பாண்டியன் அக்காவை எங்க போய் பார்க்கறது? துணிக்கடை ஷோரூம் ஓப்பனிங் அங்க இருப்பாங்க, நகைக்கடை ஷோரூம் ஓப்பனிங் அங்க இருப்பாங்க. சகோதரிகள் பிரச்சனை தமிழச்சி தங்கப்பாண்டியன் வரவே மாட்டாங்க. மத்திய சென்னை எம்பி தயாநிதி மாறன். இந்த சென்னை வெள்ளத்துல நம்ம எல்லாருமே ஒரு பத்து பேர்த்துக்கு ஒரு பண்ணுனாச்சும் வாங்கி கொடுத்தோம். ஒருத்தருக்கு ஒரு டீ கூட வாங்கி கொடுக்கலன்னா தயாநிதி மாறன் எம்பி. ஒரு எம்பி ஒருத்தருக்கு ஒரு டீ கூட வாங்கி கொடுக்கணும். கேட்டா முரசொலி மாறன் அவருடைய பையன் அப்படியே ஓட்டிட்டு இருக்கான். வட சென்னை.